டைட்டில் பார்த்துருப்பீங்க. எனது வீடியோக்கள் பார்க்குற ஒவ்வொரு நண்பருக்கும் அவங்க பாக்கெட்லேருந்து ஒரு குறைந்தபட்ச அமௌண்ட்டாவது மிச்சம் ஆகணும் அப்படின்னு தான் வீடியோ பேசுகிறோம். இந்த வீடியோவில் கூட பார்த்தீங்கன்னா எல்லா B S six வாகனங்களுக்கும் பெட்ரோல் tube வந்து ரொம்ப அதிகபட்சமான ரேட் ஆகுது. அதுவும் சில நகர்ப்புறம் இல்லாத ஊர் சைடு கிராமப்புறங்களில் டியூபெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. அப்போ என்ன பண்ணலாம், அதற்கான ஒரு தீர்வாக தான் இந்த வீடியோ நம்ம பேசுகிறோம். ரொம்ப ஈஸி, ரொம்ப எளிய வழி. எல்லா ஊர்லேயும் டீசல் இன்ஜினுக்கான ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்கும். எல்லா எல்லா ஊர்லேயும் வந்து டிராக்டருக்கு tube கிடைக்கும். அதைத்தான் நம்ம இங்கே பேசியிருக்கோம். ஒரு டிராக்டருடைய டீசல் டியூப்பை தான் இங்கே யூஸ் பண்ணியிருக்கோம். அதைத்தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து பார்க்கலாம்.
இங்கே பார்த்துட்டு இருக்கிறது ஒரு just one ton just Jupiter எல்லா வண்டிக்குமே பொருந்தும். என்ன விஷயம்னா, கீழே அவுத்து போட்டிருக்க இந்த வண்டியுடைய high pressure tube, petrol tube. இந்த பெட்ரோல் tube வந்து ஏதோ ஒரு காரணத்தால் ஓன் அவுட் ஆகிடுச்சு. இந்த பெட்ரோல் tube பார்த்தீங்கன்னா பம்பில் இருந்து, பம்பு இங்கே தான் இருக்குது, இதான் பம்பு. பம்பில் இருந்து பெட்ரோல் இன்ஜெக்டருக்கு வரக்கூடியது. இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடத்துல எமர்ஜென்சிக்கு இந்த tube கிடைக்கல. இந்த tube பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா பக்கம் வரும், ஆயிரரூவா பக்கம் வரும். நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, காரு காருக்கான ஆட்டோமொபைல் ஷாப்பில் டீசல் tube, டீசல் டியூப்பில் நிறைய வெரைட்டி வருது. இதில் வந்து நம்ம நூறு பிஎஸ்ஐ தாங்குற மாதிரி இந்த பம்புடைய ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதுலேருந்து எண்பது பிஎஸ்ஐ வரைக்கும் வரும். பிளாக் ஆகிறப்ப ஒரு நூறு பிஎஸ்ஐ தாங்குற மாதிரி ஒரு மீட்டர் tube வாங்கியிருக்கோம். பழைய டியூப்பை கட் பண்ணி எடுத்துருக்கோம். பழைய டியூப்பை என்ன பண்ணியிருக்கோம்னா கீறி எடுத்துட்டோம். அதில் வரக்கூடிய சாக்கெட், இந்த சாக்கெட்லேருந்து கீறி எடுத்துட்டு வண்டியுடைய பழைய சாக்கெட்டை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு எமர்ஜென்சிக்கு போட்டாலும் சரி, நீங்கள் பர்மனெண்ட்டாக போட்டுக்கிறாலும் சரி, இது ஒரு நூற்றி நாற்பது ரூபா நூற்றி ஐம்பது ரூபாக்குள்ளே வேலை முடிஞ்சு போய்டும். கிளியராக இருக்கும். வண்டி ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறோம். நிறையா கமெண்ட்ஸ் வரலாம், அந்த டியூப்பை வந்து ப்ரெஷர் தாங்காத அது இதுன்னு. அதனால தான் அதற்கு தகுந்த மாதிரி தேவையான ப்ரெஷர் தாங்கக்கூடிய tube வாங்கி போட்டிருக்கோம். ஒன்றும் பிரச்சனை இருக்காது. தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணுங்க.